வடக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையும் தாங்கள் வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் தேசிய மக்கள் சக்தி என்று JVP ஈடுபட்டு வருகிறது. இவர்களது இந்த நடவடிக்கையை தமிழ் மக்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
என்று சொல்லி சொன்னால் இந்த ஜனாதிபதியும் சரி, இப்பொழுது புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, தமிழ் மக்களுக்கு மிக பல உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் முக்கியமாக அவர்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாங்கள் சாதிவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்ற ஒரு சுலோகனை அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களது சகல நடவடிக்கைகளும் நாங்கள் பார்த்தோமான்றால் இனவாதமானதாகவும் மதவாதமானதாகவும் தான் அது இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், JVP தான் இதில் NPP என்ற பெயரில் இருக்கிறது. இந்த NPP என்றதுக்குள் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் இருக்குத்தானே, ட்ரேட் யூனியன், தொழிற்சங்கம், இது எல்லாமே JVPயால் உருவாக்கப்பட்டது. இது ஏதோ வந்து வெளியிலிருந்து வந்த புதிய சாமான்கள் என்றெல்லாம் கிடையாது. இது JVP உருவாக்கி அதுக்கு NPP என்ற ஒரு பேரை கொடுத்து JVP தான். இப்போ நான் கேட்கிறேன் வந்து JVPயினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய டில்வின் சில்வா அவர் சொல்வது, அந்த கொள்கை ரீதியாக அவர் சொல்வது அங்கு செய்யப்படுகிறதா, இல்லை எங்களுடைய பிரதமர் கருணை தானே, கருணை சொல்வது செய்யப்படுகிறதா? நிச்சயமாக அவர்கள் சொல்வது எதுவும் இல்லை. ஆகவே இவர்கள் வந்து 100க்கு 100% JVP-ஆகத்தான் செயற்படுகிறார்கள். பேருக்கு NPP என்ற ஒரு போட் இருக்குது. அந்த NPP என்ற போட் நான் கேட்கிறேன் வந்து, சரி நீங்கள் NPP என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம். JVPக்கும் உங்களுக்கும் இடையில் என்னென்ன வித்தியாசங்களை நீங்கள் கொள்கை ரீதியாக என்னென்ன வித்தியாசங்களை வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் எங்களுக்கு நீங்கள் இப்போ தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து JVPக்கு மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. என்ன குற்றச்சாட்டு? வடக்கு கிழக்கை பிரிப்பதற்காக நீங்கள் போனீர்கள், எங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கோ கோர்ட்டுக்கு போய் நீங்கள் அதை பிரித்தீர்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கு. சரிதானே? இப்போ நீங்கள் NPP-ஆக வந்து விட்டீர்கள். இப்போ உங்களுடைய நிலவரம் என்ன? வடக்கும் கிழக்கும் ஒன்று இணையலாமா, இணையக்கூடாதா? நீங்கள் JVP-ஆக பேச போகிறீர்களா அல்ல NPP-ஆக பேச போகிறீர்களா? அதே போல் வந்து நாங்கள் பல கேள்விகளை கேட்கலாம். பயங்கரவாத தடை சட்டம் JVP சொல்லி இப்போ NPP சொன்னதை எடுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ JVP என்ன சொல்லுது, இல்லை NPP இப்போ என்ன சொல்லுது? எல்லாருமே ஒரே விஷயத்தை தானே பேசுகிறீங்க. NPP-ஆக இருந்தாலும் நீங்கள் ஒன்றை தான் பேசுகிறீங்க, JVP-ஆக இருந்தாலும் ஒன்றை தான் பேசுகிறீங்க. அவை JVPக்கும் NPPக்கும் கொள்கை ரீதியாகவே பெரிய மாறுபாடுகள் இருப்பது போலவும் ஒரே ஒரு விடயத்தை நான் சொல்லுவேன். சர்வதேச ரீதியாக உதவிகள் ஒத்தாசைகள் தேவை என்ற பட்சத்தில் இந்திய தரப்பினுடைய ஒத்தாசை தேவை, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய ஒத்தாசை தேவை. ஆகவே அந்த வகையில் சில விட்டுக் கொடுப்புடன் அவர்கள் நடக்கிறார்கள் போன்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அண்மையில் இந்திய பிரதமர் மோடி வந்திருந்த பொழுது அவ்வாறான ஒரு பாரிய தோற்றப்பாடு காட்டப்பட்டது. தாங்கள் ஒன்றும் பெரிய இடதுசாரி குஞ்சுகள் இல்லை, நாங்கள் எல்லாரையும் இணைத்து கொண்டு போகக்கூடியவர்கள் என்ற விதமான ஒரு தோற்றப்பாடு காட்டப்பட்டது. ஆகவே அந்த நிலைமையில் இருக்கின்றதே தவிர மற்றும்படி நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இவர்கள் JVP NPP என்று சொல்வதில் இதில் எந்த மாற்றமும் கிடையாது. JVP NPP ஒன்றுதான்.